அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் பொதுவான ஜோதிட ரீதியான விஷயங்கள். அதாவது சிம்பிளாக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்தை பார்த்த உடனே நம்ம என்ன பலன்கள் நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதே போல் நம்ம சில அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு குழந்தை பெற்றோர்களிடம் வளருமா இல்லை தத்து தான் போகுமா அப்படின்னு சொல்லி ஜோதிடர் ஒருத்தர் நம்மளோட வீடியோவில் நம்ம நண்பர் ஜோதிடர் அவர் கேட்டுகிட்டே இருந்தார். அதற்கும் இந்த வீடியோவில் நம்ம தத்து போகக்கூடிய அமைப்பு யாருக்கு, எப்படி இருந்தால் அந்த குழந்தை தத்து போய் வளரும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு மேச லக்னம் அல்லது மேச ராசி, இந்த அமைப்பில் ஜாதகம் இருந்து உங்களுடைய லக்னம் மேச லக்னமாகவோ மேச ராசியாகவோ இருந்து சுக்கிரன் இந்த கன்னி ராசியில் இருந்தால் இவர்கள் அவசர அவசரமாக கல்யாணம் இளமையிலேயே பண்ணு செய்யாமல் கொஞ்சம் தாமத திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னா அவசரப்பட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மேச லக்னத்தை பொறுத்த வகையில் அல்லது மேசராசியை பொறுத்த வகையில் சுக்கிரன் இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா, ஜாதகமே உங்களுக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, ஜோதிடர்கள் ஜாதகம் தெரிஞ்சவங்க இதை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஜோதிடம் அறியாத பொதுமக்களும் நீங்கள் எப்படின்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்து லக்னம் அல்லது லக்கு அல்லது லான்னு போட்டிருக்கோம், அது எங்கே இருக்குது, இந்த மேசத்தில் இருந்துச்சு அப்படின்னாக்கா, அல்லது மேச ராசி, ராசி உங்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு தெரியும், அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களாம் மேச ராசி. இந்த நபர்களுக்கு இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது சுக்கிரன் இந்த பன்னெண்டு கட்டங்களில் எங்கே இருக்குதுன்னு பார்த்து இந்த கன்னி ராசியில் இருந்தால் தான் இந்த பலன், இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன். மற்ற வீடுகளில் இருந்துச்சுன்னா அதோட பலன்கள் வந்து மாறுபடும். அப்போ இதுவும் இருக்கணும் இதுவும் இருக்கணும். அப்போ மேச லக்னமாகி சுக்கிரன் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அசௌகரியங்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் அதை தள்ளி போடுவதற்கு தாமத திருமணம் செய்தால் அந்த தோஷத்தின் அளவு என்பது குறைந்து அதுவே யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. திருமணத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனை வரணும்னு இருக்கக்கூடிய அமைப்பு இதே கன்னியில இந்த சுக்கிரன் இருந்திருக்கும், அதே மேச லக்னம் மேச ராசியாக இருந்திருப்பார். ஒருத்தருக்கு வந்து திருமண வாழ்க்கை நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இன்னொருவருக்கு அந்த திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு டைவர்ஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா தான் ஒருத்தருக்கு வந்து சார் எனக்கு கல்யாணமே வந்து இருபத்தொம்பதுக்கு மேலே தான் சார் ஆச்சு, முப்பத்தொன்னுல ஆச்சு, இருபத்தி ஏழுல ஆச்சு, நாங்கள் ரொம்ப நாளாக இருபத்தொன்னுலேருந்து ஜாதகம் பார்த்துட்டு இருந்தோம் சார், எனக்கு முப்பத்தி மூணு வயசுல தான் சார் திருமணம் ஆச்சு, ஆனால் திருமணத்துக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலேயே அனைத்து செல்வ வளங்களும் கிடைச்சி டர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல விதத்தில் டர்னிங் பாயிண்ட் ஆன நபர் இந்த லேட் மேரேஜ் பண்ண நபராக இருப்பார்.
அதே எல்லாமே காலாகாலத்தில் எனக்கு இருபத்தி மூணு வயசுலேயே பார்த்தாங்க சார், இருபத்தி மூணு வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு, இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு, படிக்கிறப்பயே படித்து முடிச்சோன்னே கல்யாணம் பண்ணிட்டேன், என் பொண்ணை வந்து காலேஜ் முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னாக்கா, சார் கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஒன்றும் திருப்திகரமாக இல்லை, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இப்போ ஏழு எட்டு வருஷமாக கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, ஒன்றா சேர்ந்து வாழலாமா வாழ வேண்டாமாங்கிற நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த அமைப்பிலிருந்து இளமையில் திருமணம் பண்ணால் வரும். அதற்கும் நிவர்த்திகள் உண்டு. அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் எவ்வளவு நாட்களுக்கு நடக்கும், எது எதற்கு மேல் இது யோகமாக வேலை செய்யும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. அதை பொறுத்து அவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அது வந்து மாறுபடும். ஆனாலும் இந்த மேசலக்ன மேசராசியாக இருந்த சுக்கிரன் கன்னிராசியில் இருந்தால் தாமத திருமணம்ங்கிறது முதல் பரிகாரம். அதே போல இந்த கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மேச லக்னத்துக்கு இந்த அமைப்பு சொல்லிட்டோம், கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதே மாதிரி சுக்கிரன் இந்த கன்னி வீட்டிலேயே இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த கடக லக்ன நபர்கள் அவசரப்பட்டு, சார் நான் கல்யாணத்துக்காக சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு கொடுக்குறேங்கிறாங்க, இல்லை ஒரு வாகனம் நான் வந்து வெளி வெளி உலக வாழ்க்கையில் பந்தாவாக காமிச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு வெளிநபர்களுக்காக, இல்லை இன்னொரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையில் காசு இல்லாமல் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதிலும் முக்கியமாக இந்த கடக லக்னத்துக்கு இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய முதலீடு போட்டு நில வியாபாரம் செய்கிறேன், இல்லை நிலத்தை வாங்கி போடுறேன், இல்லை ஒரு கட்டடம் கட்டி வாடகை கூடுறேன், இவங்க கிட்ட பெருசாக வந்து ஒரு தொகை வந்து ஒரு இருபது முப்பது லட்சத்தை கையில் வச்சுருப்பாங்க. இவங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னா ரெண்டு கோடி ரூபா ப்ராஜெக்ட் போட்டு சார் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டாக்கா, இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டி விட்டா அதுலேருந்து வரக்கூடிய வாடகையை வாங்கி நான் வந்து அந்த டியூவை அடைச்சிட்றேன், கட்டலாமா அப்படின்னு கேட்டால் இந்த கடக லக்னத்துக்கு இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் அப்படி லோனை போட்டு வாங்கி கையில் காசு இல்லாமல் நீங்கள் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வராது. அப்போ அந்த கடனுக்கு அந்த கட்டிடம் மூழ்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் இந்த கடகலக்ன நபர்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியோ ஒரு வாகனம் வாங்குறதுக்கு முன்னாடியோ ஒரு நிலத்தை வாங்கி போடுறதுக்கு முன்னாடியோ கையில் அதற்கு உண்டான தொகைகள் எல்லாமே உங்கள் கையில் ரெடி ரெடியாக இருந்தால் செய்யுங்க. அதே போல் ஒரு கட்டடத்தை கட்டி வாடகை கூட்டம்னா ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு வந்து வாடகைக்கே ஆள் வரலன்னாலும் நீங்கள் சமாளித்து அந்த கடனை கட்டக்கூடிய அமைப்பிலேயோ முடிந்த மட்டும் கடன் வாங்கி வீடு கட்டுவதை, வாகனம் வாங்குவதை, இவங்க வந்து சார் ஒரு டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யலான் இருக்கிறேன், ஒரு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கிடச்சிருக்குது, அந்த அதில் லாரியோ பஸ்ஸோ ஒரு டிராவல்ஸ் வகையில் காரோ வாங்கி விட்டாக்கா எனக்கு மாதம் மாதம் ஒரு நிரந்தர வருமானம் வரும்னு சொல்கிறாங்க, நான் வந்து அதை வந்து வாங்கலாமானாக்கா, இவர்கள் ஒரு முப்பத்தி முப்பது வயதுக்கு மேலே முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருந்தால் தான் அந்த மாதிரி தொழிலில் இறங்கணும். இப்போ தான் படித்து முடிச்சுட்டு இருக்கிறோம் சார், என் பையனுக்கு தொழில் இல்லாமல் இருக்குது, அதனால் இது மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட் இதை வந்து அமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அதில் எவ்வளோ பணம் போட்டிங்கன்னாலும் அது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதே ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருந்தால், முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு பிற்பகுதி அமைப்பில் இருந்துச்சுனாக்கா அவர்களை அந்த நிலம் சம்பந்தப்பட்ட வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த மேச லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னாக்கா, சார் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் சார், அவங்க கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது, பிரிஞ்சு வந்துடலாமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்கா, கல்யாணம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு சார், பத்து வருஷம் ஆயிடுச்சு சார், இப்போ ரொம்ப தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி நபர்களுக்கு சார் இனிமேட்டு மாற்றங்கள் வந்துடும். இல்லை ஆரம்பத்தில் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஒரு மேச லக்னம் சொன்னோம், அதே மாதிரி விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரன் இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நபர்களுக்கு சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் இல்லை அந்த எனக்கும் அந்த பையனுக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது சார், பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், சார் கொஞ்ச நாள் பிரச்சனைக்கு உண்டான காலகட்டங்கள் சில வருடங்கள் இருக்கும். அந்த சில வருடங்கள் அப்படிங்கிறது ஐந்து வருடமா, நாலு வருடமா, ரெண்டு வருடமா, பத்து மாதங்களா அப்படிங்கிறது அவரோட ஜன்ம ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் இந்த மாதிரி இப்போ ஒரு விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிரன் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா சார் அவசரப்பட்டு நீங்கள் பிரிவினைக்கு போயிடாதீங்க. ஒரு பிரச்சனை வந்துட்டு அதே பொண்ணும் அதே பையனும் மறுபடியும் திருந்து திரும்பி வந்து திருந்தி வந்து இணைந்து வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறதும் இந்த நபர்களுக்கு வந்து நம்ம வந்து பலனாக சொல்லணும். ஏன்னா அந்த அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. ஒன்றா லேட் மேரேஜ் பண்ணணும், அல்லது பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்ச காலம் அனுசரித்து சென்று விட்டு பிற்பகுதி காலம் இவர்களுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து உண்டு. அதே போல் அடுத்தது சுக்கிரன். ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் திருமண பொருத்தம் இந்த பெண்களுக்கு மட்டும் இந்த கடக அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பெற்றவர்கள் ஒரு இடத்திற்கு ஒரு நாலஞ்சு இடத்துல கரு கரெக்டாக பார்க்குறவங்க கிட்ட போய் பொருத்தம் பார்த்து அதை வந்து நீங்கள் அவசரப்படாமல் திருமண பந்தத்தில் இணைக்க வேண்டியது இவர்களுக்கு அவசியம். அப்படி இல்லைன்னா மன வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கடகராசியில் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் ஏற்படும். திசாபுத்திகளை அனுசரித்து அது வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம மன வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, பாதிக்கப்பட்ட மன வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கடகராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முற்பகுதியில் உண்டு. கொஞ்சம் அதை வந்து கவனமாக பார்த்துக்கணும்.
அதே போல் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே போட்டோம், அதுக்கடுத்து சந்திரன் இங்கே, ஒரு ராகு கேதுக்கள் இங்கே, அப்புறம் ஒரு சனி பகவான். இந்த அமைப்புல எல்லாம் இந்த நாலு கிரகத்தை மட்டும் வச்சுக்கோங்க, நாலு அஞ்சு கிரகத்தை. மற்ற கிரகங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். எப்படியும் சூரியன் இங்கே தான் வரும், மற்ற கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் இப்படி இருந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோ அல்லது இந்த சந்திரன் இருக்கிறதுக்கு பதிலாக கேது இருந்து சந்திரன் இங்கே இருக்கலாம், சந்திரனோ கேதுவோ சனியோ இந்த மாதிரி இந்த சுக்கிரனுக்கு அடுத்து மற்ற கிரகங்கள் எதுவும் இல்லாமல் இந்த அமைப்பில் கிரகம் இருந்தால் இவர்கள் ஏற்கனவே இந்த சுக்கிரன் இங்க இருந்தாக்கா மன வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இந்த அமைப்பும் கூட இருந்துச்சுன்னா எத்தனை ஜோதிடர் சொன்னாலும் கேட்காம இவர்களாக வலுக்கட்டாயமாக போய் கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது கட்டாயம் உண்டு. எனவே அவசரப்படாம இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அவசரப்படாம இருந்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லை சார், இந்த இடத்துலயே தான் சுக்கிரன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சுக்கிரன் எங்க வேணாலும் இருக்கலாம். சுக்கிரன் இங்கிருந்து இந்த அமைப்புல இருந்தாலும் சுக்கிரன் வந்து எந்த ப வீடுகள்ல இருந்து அந்த அடுத்தடுத்து இந்த அமைப்புகள்ல ஏதாவது ஒரு அமைப்புகள் இதே மாதிரியோ மாறி மாறியோ இருந்தோ அவர்களுக்கும் தாமத திருமணம் தான் சிறப்பு. அவசரப்பட்டு திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து உண்டு. இல்லை இந்த அமைப்பு இருக்குது, இளமையில திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பில் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இல்லை சார் குழந்தையும் பிறந்துருச்சு, நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாங்க, குழந்தை வந்து திருமணமாச்சு, திருமணமானோன்னா டக்குன்னு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேணும். அதே போல் இந்த அமைப்பு இருந்து இந்த அமைப்பெல்லாம் எல்லாம் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு போன நபர்களுக்கு சில வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூட்ரஸில் கட்டிகள் வந்து அது வந்து பயாப்சிக்கு அனுப்ப வேண்டிய சில உடல் ரீதியான நீண்டகால நோயாக மாறி மாறி அதனால் அனு அசௌகரியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. ஒன்றா திருமண தடை, லேட் மேரேஜ், இல்லைன்னா திருமண தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயம் ஜோதிடத்தில் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை செய்யலைன்னா அதை உடனே ஜோதிடமே சரியில்லை, ஜோதிடம் வந்து எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக அது மாற்றாக ஒரு வேலையை செய்யும். அதற்கு நிவர்த்திகளை நீங்கள் செய்து கொண்டால் இந்த மாற்று வேலை என்பது உங்களுக்கு யோகமாக அமையும். நிவர்த்தி வேலை செய்யாமல் ஏளனமாக செயல்படக்கூடிய அமைப்பு அது என்ன பண்ணிடுது அப்படின்னு இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி நோய்த்தன்மைகளாகவோ இல்லை பிற்பகுதி குழந்தைகள் வழியில் பிரச்சனைகளையோ, குழந்தையை கொடுத்து பிரச்சனையை கொடுக்குறதோ, குழந்தையை கொடுக்காம பிரச்சனையை கொடுக்குறதோ, சிலருக்கு குழந்தை இல்லைன்னு பிரச்சனை, சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இருந்து இந்த குழந்தையால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களும் நிறைய வந்து இருக்காங்க.
அந்த மாதிரி பிரச்சனைகள். அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து கருப்பைக்கு உண்டான யூட்ரஸ்க்கு உண்டான கிரகமாக இருக்கிறதுனால் யூட்ரஸில் கட்டி வரக்கூடிய அமைப்பு, யூட்ரஸ் கேன்சராக மாறக்கூடிய அமைப்பு, இது சார்ந்த விஷயங்களிலும் இவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடனே இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா உடனே எல்லாத்துக்கும் கேன்சர் வந்துடணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. கேன்சர் வரத்துக்குன்னு ரூல் இருக்குது. நிலராசிகளில் தொடர்பு கொள்ளணும், அந்த ராகு கேதுகள் தொடர்பு கொள்ளணும், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அனுசரித்து அது வந்து வரக்கூடிய அமைப்பு, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய திசா, மற்ற நபர்களின் திசா புத்திகள், ஆயுள் நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்துதான்னு பார்க்கணும். அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து உண்டு. இருந்தாலும் இதில் அவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்தது தத்து. ஒரு குழந்தை தத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னாக்கா அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாந்தி, சந்திரன், சனி பகவான். ஒரு ஜாதகத்தில் மாந்தியும் சந்திரனும் இணைஞ்சிருக்குது. மாந்தியும் சந்திரனும் இந்த வீட்டில் இணைஞ்சிருக்குது அப்படின்னா இந்த சனி பகவான் இங்கிருந்து பத்தாம் பார்வையாக பார்ப்பார், இங்கிருந்து மூணாம் பார்வையாக பார்ப்பார், இங்கிருந்து ஏழாம் பார்வையாக பார்ப்பார். இந்த அமைப்பு மாந்தியும் சந்திரனும் சனி பகவானும் எவ்வகையிலாவது சம்பந்தம் பெற்று, இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாந்தி சந்திரன் இங்கே போட்டிருக்கோம். இந்த சனியும் மாந்தியும் சந்திரனும் இப்படி தொடர்பு படுது. மூணாம் பார்வையை சனி பார்க்கறாரு, சந்திரன் வந்து இங்க இருக்காரு, மாந்தி இங்க இருக்குது. அல்லது இந்த சந்திரனே அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறார், இவர் பிறந்தது அனுச நட்சத்திரம் அப்படின்னா அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுச நட்சத்திரத்தில் பிறந்து மாந்தி தொடர்பு பட்டால் அந்த குழந்தை, இது வந்து குழந்தையோட ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கணும், பெற்றவர்களுடைய ஜாதகத்தில் இல்லை. குழந்தையோட ஜாதகத்தில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்து மாந்தி சம்பந்தப்பட்டுச்சுனாவே அவர்கள் வந்து வேறொரு இடத்தில் வளரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. நம்ம ஏற்கனவே அந்த சுக்கிரனுக்கு சொன்ன அமைப்பு தான். இல்லை சார் ஏற்கனவே என் குழந்தைலாம் இருக்குது, எங்கள் வீட்டிலேயே தான் வளர்ந்துட்டு இருக்குது, இப்போ ஏழு எட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அது வேறொரு ரூபத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அது திசாபுத்திகளை அனு அனுசரித்து அந்த குழந்தைகளுக்கே கண்டமாகவோ பிரச்சனைகளாகவோ கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் நீங்கள் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னாக்கா ஒரு கோவிலுக்காச்சும் தத்து கொடுத்து, ஏன்னா வந்து இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரே குழந்தையாக இருந்துருச்சு அப்படின்னாக்கா அதை வந்து மற்ற நபர்களுக்கு தத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்காது. அதனால் கோவிலுக்காக தத்து கொடுத்து நீங்கள் வந்து அதை முறைப்படி அந்த தத்தை கொடுத்து பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. அப்போ ரூல் என்ன அப்படின்னாக்கா மாந்தி சந்திரன் சனி பகவான் தொடர்பு பட்டால், இப்போ இங்கே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மாந்தி சந்திரன் தொடர்பு இருந்தாலும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த அமைப்பு இருந்தாலும் அவர்கள் அந்த குழந்தை தத்து போகக்கூடிய அமைப்பு, அல்லது பெற்றோர்கள் இருவரும் இருந்து இந்த குழந்தைக்கு தேவையானதை செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அல்லது தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது இணைஞ்சிருக்கலாம் அல்லது பார்வையில் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சந்திரன் இங்கே இருக்கு, மாந்தியும் சனியும் இங்கே இருக்கு.
அல்லது மாந்தியும் சனி பகவானும் இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இந்த மாந்தி சனி சந்திரன் தொடர்பு இருக்கக்கூடிய குழந்தைகள் தத்து போகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. தத்துக்கு பல்வேறுபட்ட ரூல்ஸ் உண்டு. அதில் இதுவும் ஒரு ரூல்ஸாக வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதே போல் ஒரு லக்னம், ஒரு கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்துக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இங்கே இருக்கிறது, அல்லது சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இங்கே இருக்கிறது. இந்த அமைப்பில் இருந்து இந்த எந்த வீட்டில இருந்தும் எந்த எதை எந்த ஒரு கிரகமும் இந்த சனி செவ்வாயை பார்க்காமல் இருக்கணும். ஒன்னா இந்த கும்பலக்னத்துக்கு இந்த அஞ்சாம் இடத்துல சனி செவ்வாய் இருந்து எந்த கிரகமும் பார்க்காம இருக்கிறது, அல்லது கும்பலக்னத்துக்கு சிம்மராசியில் சனி செவ்வாய் இருந்து இந்த சனி செவ்வாயை எந்த கிரகமும் பார்க்காமல் இருப்பது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு சூரியன் லக்னத்திலேயே இருந்துச்சுனாக்கா இதை பார்த்துரும். அப்போ இந்த குழந்தை தத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஒரு புதன் இங்கே இருந்தாலும் அதை வந்து பார்த்துரும். ஒரு சுக்கிரன் நின்றாலும் அதை வந்து பார்த்துரும். அது மாதிரி எந்த கிரகமும் பார்க்காமல் இந்த லக்னத்திற்கு சிம்ம ராசியில் சனி செவ்வாயோ அல்லது மிதுன ராசியில் சனி செவ்வாயோ இருந்தால் அந்த குழந்தை தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. இது கும்ப லக்னத்துக்கு இந்த அமைப்பு சொன்னோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் அப்படின்னாக்கா ஒரு மீன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி செவ்வாய் இந்த வீட்டிலேயோ அல்லது சனி செவ்வாய் இந்த கன்னிராசியிலோ இருந்து திசை நடத்தினால் அல்லது திசாபுத்தி காலகட்டங்கள் அல்லது பொதுவாக இந்த அமைப்பு இருந்து எந்த கிரகமும் பார்க்கலனாலும் இந்த குழந்தை மீன லக்னத்தில் பிறந்து சனி செவ்வாய் கடகத்திலோ அல்லது கன்னிராசியிலோ இருந்தால் இந்த குழந்தையும் தத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. பொதுவாகவே இந்த ரிஷப லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், கும்ப லக்னம், அதனால தான் எடுத்தோடனே வந்து அந்த கும்பலக்னத்தை போட்டோம். இந்த அமைப்பில் இருந்து இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நாலு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பட்டுச்சு அப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னம் அனுசத்தில் நின்னாலும் அது வரும். அல்லது இந்த லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு சனி பகவான் இங்கே நின்னாலும் இதை வந்து பார்க்கும், அல்லது சனி இங்கே நின்னாலும் பார்க்கும், அல்லது சனி பகவான் இங்கே நின்னாலும் பத்தாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ மூணு ஏழு பத்தாம் பார்வையாக சனி பகவான் தொடர்பு பட்டாலும் அல்லது நட்சத்திர ரீதியாக தொடர்பு பட்டாலும் அல்லது மூன்றாம் பார்வையில் தொடர்பு பட்டாலும் இவர்களுக்கு இந்த நாலு லக்னக்காரர்கள், இந்த நாலு லக்னத்தில் பிறந்த குழந்தை தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்படி? இது மாதிரி நான் சொன்ன மாதிரி லக்னம் சனி பகவானுக்கு தொடர்பு பட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த லக்னத்துக்கு சனி பகவான் தொடர்பு பட்டு ஒரு ரிஷப லக்ன ஜாதகம். இந்த லக்னத்துக்கு சனி பகவான் இங்க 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 இந்த அமைப்புல இருந்தா இங்க பத்தாம் பார்வையை பார்க்கும், மூணாம் பார்வையை பார்க்கும், ஏழாம் பார்வையை பார்க்கும். இந்த அமைப்பு சம்பந்தம் பெற்று இந்த ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் இந்த மகர ராசியிலோ அல்லது மேச ராசியிலோ அல்லது இங்க சனி செவ்வாயோ இணைவு இருந்துச்சுன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு ரூல் என்ன சொல்லியிருக்கிறோம், எந்த லக்னமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏழாம் இடத்தில் இந்த சனி செவ்வாய் இருந்து எந்த கிரகம் மற்ற கிரகங்கள் பார்க்காம இருந்தால் அது தத்து போகக்கூடிய அமைப்புன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த அமைப்பு இருந்து ஏதாவது கிரகம் பார்த்தாலும் அந்த குழந்தை தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது ஏற்கனவே நம்ம ரெண்டாவது சொன்ன தத்து போகக்கூடிய லக்னம் என்ன லக்னம்? சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு இந்த லக்னத்தை சனி பகவான் எங்க இருந்தா பார்ப்பாரு? இந்த இடங்கள்ல இருந்தா சனி பகவான் பார்ப்பாரு. கூடயே இருக்கிறது அல்லது இங்க இருக்கிறது, இங்க இருக்கிறது, இங்க இருக்கிறது. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துல சனியோ, நாலாம் இடத்துல சனியோ, ஏழாம் இடத்துல சனியோ, பதினொன்னாம் இடத்துலயோ சனி பகவான் இருந்து இவர்களுக்கு இவர்கள் பிறந்த ராசி ரிஷபராசியாகவோ கடகராசியாகவோ இருந்தால் இந்த குழந்தை தத்து குழந்தையாக போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது தத்து போகக்கூடிய லக்னங்கள்ல விருச்சிக லக்னம் பிரதானமா சொன்னோம். அப்போ இந்த லக்னமே இங்க இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்துல நின்றால் போதும். இருந்து இவர்களுக்கு சுக்கிரன் இந்த வீட்டிலோ அல்லது இந்த வீட்டிலேயோ சுக்கிரன் இருந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சுக்கிரன் இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது மீனராசியில் இல்லாமல் ரிஷபராசியில சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது இந்த சனி பகவான் இங்க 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 இந்த அமைப்பில் இருந்தாலும் இதை பார்க்கும். அப்போ விருச்சிக லக்ன நபர்களுக்கு சுக்கிரன் உச்சமானுச்சுனாவே தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. வேற இடத்துல வளர்ந்தவங்களா இருப்பாங்க, வேறவங்களுக்கு தத்து எழுதி கொடுத்தவங்களா இருப்பாங்க, இல்லை அப்பா அம்மாவா வந்து வேறவங்கள தான் அப்பா அம்மாவா கூப்பிட்ட அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், அதுலேயும் இங்கே இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் நின்னாலும் அந்த அமைப்பு தான்.
அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்திற்கு சனி பகவான் இந்த இடத்துல நின்றுச்சுனாவே, சனி பகவான் இந்த இடத்துல நின்றுச்சுனாவே, அதே போல அல்லது சனி பகவான் இங்கு நிற்கக்கூடிய அமைப்பு, சனி பகவான் இங்கு நிற்கக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பில் இருந்து இந்த சனி பகவான் இந்த ரெண்டு வீடுகளில் இருந்து இந்த வீடுகளில் இருந்து மற்ற கிரகங்களால் கெடாமல் பாதிப்பு அடையாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கும்பலக்னம் தத்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகங்களுக்கு உண்டு. சார் இது ஒரே பையன்தான் சார், நாங்கள் ஒரு பையனை தத்து கொடுத்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அதற்கு ஏற்ப நீங்கள் தத்து அமைப்புகள் உண்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து தத்து கொடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தத்து விஷயத்தில் நிறைய அமைப்பு வந்து இருக்குது. அதில் நேரம் கருதி இதில் ரொம்ப கட்டாயம் தத்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மேலோட்டமான விதிகளை சொல்லியிருக்கிறோம். இதில் இன்னும் நிறைய விதிகள் வந்து உண்டு. வரக்கூடிய காலகட்டங்களில் அது வாய்ப்பு இருக்கக்கூடிய வீடியோஸில் அதை இணைத்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.